சும்மா சும்மா இந்த ஈஸ்வரி பாட்டி பாக்கியா விஷயத்தில் மூக்க நுழைக்காமல் இருக்கிறதுக்கு பாக்கியா இந்த ஈஸ்வரி பாட்டிக்கு ஒரு சரியான பாடம் கற்றுத்தரணும். கன்னத்துலேயே ஒரு 2 போடு போட்டால் ரொம்பவே சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. அட ஆமாங்க, பாட்டி தொல்லை உண்மையாகவே தாங்க முடியலைன்னு தான் சொல்லணும். தேவையில்லாமல் வந்து இங்கே பாக்கியாவுக்கு வந்து குடைச்சல் கொடுத்துட்ருக்குறாங்க. சும்மா சும்மா பாக்கியாவை வந்து திட்டுறதும், இப்போது பாக்கியா வந்து செய்ய போகிற தொழிலை ஒரு மாதிரி கேவலமாக பேசுகிறதுமே வேலையாக வச்சுருக்கிறாங்க. இங்கே பாக்கியாவோட வீட்டில் யாருக்குமே பாக்கியா இப்போது இந்த ரெஸ்டாரண்ட்டை ஓப்பன் பண்ணுறதுல சுத்தமாக விருப்பமே இல்லை. ஏன்னா அது ரொம்பவே சின்ன கடை, அதனால் அவங்களுக்கு ரொம்பவே அசிங்கமாக இருக்கான். அதுதான் அவங்களுக்கு பிரச்சனை. ஆனால் ஈஸ்வரி பாட்டிக்கு நம்ம பாக்கியா வந்து பிஸ்னஸ் எதுவுமே பண்ணக்கூடாது, வீட்டில் அமைதியாக வீட்டில் இருக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு பேசாமல் இருக்கணும் அப்படின்னு வந்து அவங்களுக்கு ஒரு எண்ணம். அதனால தான் வந்து இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. கூடிய சீக்கிரத்துலேயே நம்ம பாக்கியா வந்து இந்த ஈஸ்வரி பாட்டிக்கு முடிவு கட்டணுங்க. பாக்கியா பக்கத்தில் ஈஸ்வரி பாட்டி இருக்கிற வரையுமே பார்த்திங்கன்னா பாக்கியாவுக்கு எந்த ஒரு முன்னேற்றமும் இருக்காது. நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. வாங்க, இதுக்கப்புறம் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் அப்கமிங் எபிசோடில் நடக்க போகிறதுக்கான ப்ரிடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பாக்கியா அமைதியாக இருக்காமல் சரி கடை தான் ஓப்பன் பண்ணுறாங்க, பேசாமல் வந்து ஓப்பன் பண்ணலாம்ல, அதை விட்டுட்டு போயிட்டு இங்கே சுதாகரை வீடு தேடி போயிட்டு இந்த மாதிரி நான் ஹோட்டல் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன் வந்துருங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே சுதாகருக்கு வந்து பயங்கர ஷாக் ஆகுது. நம்மக்கிட்டே வந்து திமுறா இப்போது மறுபடியும் ஒரு ஹோட்டலை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறதா சொல்கிறாள் இந்த பாக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்பவே கடுப்பில் இருக்கிறாரு. இதுக்கப்புறம் என்ன, அவர் எப்படி பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டை வந்து கெடுக்கணும், பிரச்சனை உண்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருப்பார். இந்த முட்டாள் பாக்கியா திருந்தவே மாட்டாங்க போல். இதெல்லாம் வந்து தேவையில்லாத ஒரு பிரச்சனை தான். இப்போது நெக்ஸ்ட்டு இங்கே இனியாவுமே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டாங்க. இனியா கூட ரொம்பவே ஜாலியாக பேசிட்டு இங்கே இனியாவுக்கும் பார்த்தீங்கன்னா விஷயம் வந்து தெரிய வருது. ஆனால் வந்து இனியா கிட்ட வந்து அப்படியே வேறு மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. ஏன்னா சுதாகரை பற்றி தெரிஞ்சால் கண்டிப்பாக இனியா வந்து பிரச்சனை பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு அவளோட வாழ்க்கை கெட்டு போயிடுன்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா வந்து மொத்தமாக மறைச்சிட்டாங்க. இதை வேறு மாதிரி வந்து அந்த ரெஸ்டாரண்ட் விஷயத்தை பற்றி சொல்லிட்டாங்க. அதனால் இனியாவுமே அமைதியாக இருக்கிறாங்க. இங்கே தன்னோட ரெஸ்டாரண்ட்டை கிண்டல் பண்ண சுதாகருக்கு பார்த்தீங்கன்னா செருப்பில் தான் அடிக்கலை, மற்றபடி பார்த்தீங்கன்னா நம்ம பாக்கியா சொன்ன பதில் வந்து அவருக்கு அப்படி தான் இருந்திருக்கும். அவ்வளோ ஒரு பயங்கர கோவத்தில் தான் நின்றுட்டு இருக்கிறாரு. இங்கே வீட்டுக்கு வந்த பாக்கியாவுக்கு பார்த்தீங்கன்னா இன்னுமே தலைவலி தான். இங்கே செழியன் வந்து நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுறாங்க. இங்கே வீட்டில் வந்துட்டு பாக்கியாவை பிடிச்சி திட்டாங்க. என்னதான் இருந்தாலும் நீ அப்படிலாம் வந்து பேசியிருக்க கூடாதுமா, அவர் எவ்வளோ பெரிய மனுஷன், எவ்வளோ பெரிய பணக்காரர், அவர்கிட்ட நீ இப்படி மரியாதை இல்லாமல் அவருக்கு மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசுறியே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த செழியன் வந்து எப்படி சொல்ல, ஒரு நன்றி கெட்ட ஜென்மம் தான். பாட்டிக்கும் இந்த செழியனுக்கும் ஒரு வித்தியாசமும் கிடையாது. இப்போ கோபி கூட ஓரளவுக்கு பரவாயில்லப்பா மாறிட்டாங்கன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஆனால் இந்த செழியன் ரொம்பவே மோசமாக தான் ஆகிட்டு போகிறாரு. உடனே இங்கே பாக்கியாவுக்கு கோவம் வருது. என்ன செழியா என்ன, அவர் அவ்வளோ நல்லவர்லாம் கிடையாது. அவர் மனசு கஷ்டப்படுறதுக்கு நான் அதை பார்த்து பேசுறதுக்கும் அவரே ஒரு கேடு கெட்டவர். அவர் மனசு கஷ்டப்பட்டா என்ன, அவர் நான் பேசுனதில் அவருக்கு நல்லாவே குத்தி இருக்கும். ஏன்னா நான் ஒன்றும் பொய்யானதை ஒன்றும் சொல்லலையே, உண்மை தானே, அவர் பண்ணதை தானே சொன்னேன். என்னமோ வந்து நான் சின்ன கடையை ஓப்பன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவருக்கு அவ்வளோ அசிங்கமாக இருக்காம்ல எல்லாமே பண்ணிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. செழியனுமே திட்டுறாங்க. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு, பாக்கியா அங்கே போயிட்டு நீ வந்து இப்படிலாம் பேசிட்டு வந்திருக்கிறியா, உங்ககிட்ட ஒரு தடவை சொன்னால் நீ கேட்கவே மாட்டியா, ஏன் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிற, உனக்கு இனியாவோட வாழ்க்கையை நினச்சி கொஞ்சம் கூட கவலையே கிடையாதா, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பார்த்தீங்கன்னா அவங்க பங்குக்கு திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஈஸ்வரி பாட்டி வாயை திறக்கலனா தான் ஆச்சரியம். திறந்த வாயை மூடாமல் தான் இருப்பாங்க எப்போதுமே. என்னதான் சொல்ல, இங்கே இந்த ஈஸ்வரி பாட்டிக்கும் பார்த்தீங்கன்னா சரியான பதிலடி நம்ம பாக்கியா வந்து கொடுக்குறாங்க. அத்தை உங்களுக்குன்னு ஒரு மரியாதை வந்து நான் கொடுத்து வச்சுருக்கிறேன் சரிங்களா, நீங்கள் இப்படியே வந்து அந்த ஆளுக்கு கேடுகட்ட ஒருத்தருக்கு வந்து சப்போர்ட் பண்ணீங்கன்னா என்கிட்ட மரியாதையை எதிர்பார்க்காதீங்க, கண்டிப்பாக நான் கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னமோ போ, அந்த இட்லி கடை ஓனராகவே இருந்துக்கோ சரியா, தயவு செஞ்சு என் பேரை அந்த கடைக்கு மட்டும் வச்சிடாத, அவ்வளோதான், எனக்கு ரொம்பவே அசிங்கம், என்னால் வெளியே கூட போயிட்டு தலை காட்டவே முடியாது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாக்கியாவுக்கு செம்ம கோவம் வருது. அத்தை கண்டிப்பாக நீங்கள் நினச்சாலுமே இந்த தடவை வந்து நான் உங்கள் பேரை வைக்கவே மாட்டேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நானே வந்து உங்ககிட்ட சொல்லலாம்னு நினச்சேன், ஆனால் நீங்களே சொல்லிட்ட பார்த்தீங்களா, எல்லா கடைக்கும் உங்களோட பேர் தான் வச்சேன் என்னோடய ரெஸ்டாரண்ட்டுக்கு, என் அத்தை வந்து எனக்கு அம்மா ஸ்தானமாக நினச்சேன், ஆனால் நீங்கள் என்ன ஒரு தடவை கூட உங்கள் பொண்ணாக நினச்சி என்னை பார்த்ததே கிடையாது சரிங்களா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்கள் நிம்மதியாக இருங்க, நீங்கள் அசிங்கப்பட தேவையில்ல, என்னோடய ரெஸ்டாரண்ட்டுக்கு யார் பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணிக்கிறேன், ஆனால் கண்டிப்பாக அது உங்கள் பேராக இருக்காது சரிங்களா, உங்களுக்கு என்னால் எந்த அசிங்கமும் வராது அப்படின்னு இங்கே பார்க்க வந்து பார்த்திங்கன்னா தரமான பதிலடி பாட்டிக்கு வந்து கொடுக்குறாங்க. இங்கே பாட்டிக்கு ஒரே அசிங்கமாயிடுது. ஓ அப்போ வந்து எல்லாமே முன்னாடியே முடிவு பண்ணிட்டியா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாங்க அத்தை, நான் எல்லாமே முடிவு பண்ணிட்டேன், இதுக்கப்புறம் வந்து நான் மற்றவங்கள பற்றி யோசிக்கிற ஒரு நிலமையிலேயே கிடையாது சரிங்களா, அதுவும் இனி உங்களை பற்றி நான் எப்போதுமே யோசிக்க மாட்டேன், நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். இந்த குடும்பத்தில் வந்து எனக்கு இப்போ எப்படி சொல்ல வந்து எனக்கு யாருமே வந்து இப்போ சப்போர்ட்டாக இல்லை, நான் வந்து எவ்வளோ உடஞ்சி போய் நிற்கிறேன், அந்த நிலைமையில கூட வந்து இப்போ கூட என்னால் எப்படி சொல்ல ஒரு மூலையில் உட்காராம மறுபடியுமே நான் எதுனாலும் செய்யணும், என்னோடய பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி நான் வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் யாருமே சப்போர்ட் பண்ணலைனாலும் பரவாயில்ல, எதுக்காக என்னை வந்து கஷ்டப்படுத்துகிறீங்க, செய்யும் போதே வந்து அதை செய்யாத அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ஒரு தடையாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா தன்னோட ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறாங்க. இங்கே ஈஸ்வரி பாட்டி இருந்துக்கிட்டு, என்ன பாக்கியா என்ன ஆச்சு, இப்போ என்ன நீ சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் நினைக்கிறோம், நீ நல்லா எப்படி நீ முன்னேறவே கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் நினச்சிட்ருக்குறோம். சரி, ரொம்ப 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 கஷ்டப்பட்டுட்ட, இதுக்கப்புறமாச்சும் நீ வீட்டில் சும்மா வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு வீட்டு வேலையை பார்த்துட்டு அமைதியாக இருக்கலாம்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து சொல்கிறோம். அது வந்து உனக்கு வந்து தப்பாக தெரியுதா அப்படின்னு வந்து இங்கே சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே எழில் இருந்துக்கிட்டு உடனே, அம்மா உனக்கு யாருமே சப்போர்ட் பண்ணாமலாம் இல்லை சரியா, யார் பண்ணுறாங்களோ இல்லையோ நான் கண்டிப்பாக உனக்கு எப்போதுமே சப்போர்ட்டாக இருப்பேன்னு சொல்லிட்டு உனக்கு தெரியும். ஆனால் நீ இப்போ எல்லாருமே இப்படி சொல்கிறது என்னம்மா நியாயம்? எனக்கு என்ன, என்னோட அம்மா வந்து ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட்டோட ஓனராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்னோட ஆசை. அது ரொம்ப சின்ன கடையாக இருக்குது, எனக்கு பிடிக்கவே இல்லை, அதனால தான் நான் சொன்னேன். ஆனால் மற்றபடி வந்து ஓ முன்னேற்றத்துக்கு நான் எப்போதுமே தடையாக இருக்கவே மாட்டேம்மா, என்னம்மா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து இங்கே எழில் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இல்லைப்பா நீங்கள் பேசுகிறது எதுவுமே நியாயம் கிடையாது. சின்ன கடனா என்ன பெரிய கடனா என்ன, எடுத்ததுமே நம்ம வந்து பெரிய ஒரு இதெல்லாம் போக முடியாது சரியா. என்னோட அமௌண்ட்டு என்னோட பட்ஜெட் என்னவோ அதுக்குள்ளே தான் வந்து என்னால் பண்ண முடியும். உங்களுக்கு ஃபேமிலி ஆயிடுச்சு, என்னோட ஒரு இதுக்காக வந்து உங்ககிட்ட பணம் கேட்க முடியாது சரிங்களா. அதை எல்லாத்தையுமே யோசித்து நான் நல்லா முடிவெடுத்து தான் வந்து இப்போது இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். நான் வந்து அடுத்த வாரம் நல்ல நாளாக இருக்குது, நான் வந்து ஓப்பன் பண்ண போகிறேன். நீங்கள் உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் வரணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வாங்க. அதுக்கப்புறம் வந்து உங்கள் இஷ்டம். நான் வந்து நீங்கள் எல்லோரும் வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டாயம்லாம் படுத்த மாட்டேன். நீங்கள் கண்டிப்பாக வர போகிறதில்ல, ஏன்னா யாருக்குமே அந்த கடை வந்து பிடிக்கலை. வந்தாலும் நீங்கள் சந்தோஷமாலாம் வர போகிறதில்ல. அதனால் நீங்கள் எல்லாருமே வீட்டில் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா பாக்கியா வந்து தன்னோட ரூமுக்கு போகிறதுக்காக வந்து கிளம்புறாங்க. இங்கே ஈஸ்வரி பாட்டி இருந்துக்கிட்டு வேணும்னே பார்த்தீங்கன்னா பாக்கியா கிட்ட வந்து இன்னுமே வந்து பிரச்சனை பண்ணுறாங்க. ஏ பாக்கியா, இப்படி மரியாதை இல்லாமல் பேசினா என்ன அர்த்தம்? உன்னை நம்பி இந்த வீட்டில் நான் இருக்கேன்னு சொல்லிட்டு தான் நீ எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கிறியா, இந்த மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கிறியா? உன்னை நம்பி வந்து இனியாவை விட்டுருந்தா இந்நேரம் இனியா நடுத்தருவில் தான் உன்னை மாதிரி நின்றுக்கணும். நீ சும்மா சும்மா வந்து வாயால் வந்து எதனால பிரச்சனையை இழுத்துட்டு வந்து நிப்பாட்டு வந்து வீட்டில் நாங்கள் பார்த்துட்டு வந்து இருக்கணுமா? இப்போ 2 ரெஸ்டாரண்ட்டையுமே தொலைச்சிட்டு வந்து உட்காந்துருக்குற, இதுக்கப்புறம் என்ன உன்ன மாதிரி நாங்களுமே நடு ரோட்டுக்கு வரணும், அதுதானே உனக்கு சந்தோஷம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாக்கியாவும் பொறுமையாக வந்து சொல்லி பார்க்குறாங்க, அத்தை அத்தை ப்ளீஸ் பேச்சை வளர்க்காதீங்க, நீங்கள் பேசுகிறது எதுவுமே எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு இங்கே பாக்கியா வந்து சொல்கிறாங்க. பாட்டி இருந்துக்கிட்டு ஆமாம் ஆமாம் உனக்கு பிடிக்காது, என்னையே பிடிக்காம போயிடுச்சு, நான் பேசுகிறது எப்படி உனக்கு பிடிக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இனியாவை ஒரு மாதிரி வச்சு பேச ஆரம்பிச்சுறாங்க. நான் மட்டும் அந்த பெரிய இடத்துல இனியாவை கல்யாணம் பண்ணி கொடுக்கலைன்னா உன் லட்சணம் தெரிஞ்சிருக்கும், உன் பொண்ணு லட்சணமும் தெரிஞ்சிருக்கும், அவள் அந்த வேலைக்காரி பையனோட ஓடி போயிருப்பா, அவ்வளோதான், ஒரு வேளை சோத்துக்கே வந்து சிங்கி அடிச்சிருக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. இந்த இடத்துல வந்து பாக்கியாவுக்கு பார்த்தீங்கன்னா கோபம் தலை தலை உச்சிக்கு ஏறிடுது. அத்தை, இதுக்கு மேலே ஒரு வார்த்தை பேசுனீங்கன்னா அவ்வளோதான், என்னோட இன்னொரு முகத்தை நீங்கள் பார்க்க வேண்டியதாக இருக்கும். உங்ககிட்ட வந்து நான் காமிச்சிருக்க மாட்டேன் ரொம்ப, சரிங்களா? இனியாவை பற்றி எதுவுமே நீங்கள் தப்பாக பேசிடக்கூடாது. என்னை பற்றி பேசுகிறீங்களா பேசுங்க, ஆனால் அவளை பற்றி எதுக்கு பேசுகிறீங்க? அவள் இப்போ தான் சரி லைஃப் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நானும் அமைதியாக இருந்துட்டேன். இப்போது அந்த கேடுகட்ட குடும்பத்தில் நீங்கள் இனியாவை கல்யாணம் பண்ணதுக்கு வந்து வெக்கம்தான் படணும், பெருமைப்பட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பாக்கியா வந்து திட்டுறாங்க. ஈஸ்வரி பாட்டி இருந்துக்கிட்டு இப்படி அந்த குடும்பத்தை வந்து மரியாதை இல்லாமல் பேசினேன்னா அவ்வளோதான் பாக்கியா, என் கையில் நீ கண்டிப்பாக அடி வாங்கிடுவ அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படிங்களா அத்தை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன அடிக்கிறது, நான் அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே செம்ம கோவத்தோட பாட்டியை அடிக்கிறதுக்காக கை ஓங்குறாங்க. இன்னொரு பக்கம் இவங்களுக்கு நடுவில் கோபி முடிஞ்ச அளவுக்கு வந்து பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணி தான் பேசினாரு. ஆனால் பாட்டியை சமாளிக்க முடியல. இதுக்கப்புறம் இவங்க எப்படியோ சண்டை போட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா முழி முழின்னு முழிச்சிட்டு நிற்கிறாரு. இங்கே பாட்டியை வந்து பாக்கியா அடிக்கிறதுக்காக கை ஓங்கிட்டாங்க. இன்னொரு பக்கம் நம்ம பாட்டி செம்ம ஷாக்கில் வந்து அப்படியே நிற்கிறாங்க. ஓங்கின கையை அப்படியே வந்து கீழே எடுத்துடாம பாட்டியை வந்து நம்ம பாக்கியை வந்து சப்பு சப்புன்னு ஒரு 5-6 அரையாச்சும் அரைஞ்சா ரொம்பவே சூப்பராக இருக்கும்ப்பா. அதுக்கப்புறமாச்சும் இந்த பாட்டி வந்து வாயை மூடிட்டு அமைதியாக ஒரு ஓரத்தில் உட்காரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இந்த ஈஸ்வரி பாட்டிக்கு ஒரு முடிவே இல்லையாப்பா அப்படின்னு தான் பார்த்தீங்கன்னா பல பேர் வந்து கமெண்ட்ஸில் கழுவி கழுவி ஊற்றுறாங்க. பார்க்கலாம் என்ன தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஈஸ்வரி பாட்டி திருந்துறதுக்கு எதனால ஒரு வாய்ப்பு கிடைக்குதா, இல்லை அதுக்கு முன்னாடியே ஈஸ்வரி பாட்டியை கழுத்தை பிடிச்சி பாக்கியா வந்து வெளியே தள்ளுறாங்களா அப்படின்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Thank you for வாட்சிங். Tata, bye.